என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் நான் யாரென்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம். இந்த அப்பன் என்னை நீ இன்று தவிர்க்க வேண்டாம். நிச்சயமாக நான் என்ன செய்ய போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்பன் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை செய்ய புறப்படுகின்ற நேரம் என் குழந்தை நீ என்னை விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதோ, சில மனிதர்களினுடைய வார்த்தைகளினால் நீ சிந்திய கண்ணீர், அவர்கள் உன்னிடம் நடந்து கொண்ட விதம் என்று எல்லாமே உன்னை மிக பெரிய அளவில் பாதித்து விட்டது. என் பிள்ளையே, அப்பனின் அன்பு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒன்றென்றால் இந்த அப்பன் பார்த்து கொண்டு இருந்து விடுவேனா என்ன? இந்த கருப்பன் எப்பேற்பட்டவன் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஆட்டத்தை இனிமேல்தான் அவர்கள் பார்க்கப் போகின்றார்கள். என் பிள்ளையை எந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தி விட்டார்கள். என் பிள்ளை படாத கஷ்டங்களை எல்லாம் ஒரு சில நாட்களிலேயே முழுமையாக பட்டு அனுபவித்து விட்டாய். இதற்கு மேல் நீ படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த மனிதர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைத்து விட்டது என்றால் இனி ஒரு காலமும் உன் பக்கம் கூட அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். என் பிள்ளைக்கு அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பல மடங்கு சேர்த்து வைத்து அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். இந்த கருப்பன் எப்பேற்பட்டவன் என்று தெரியாமல் மிகவும் எளிதாக என் பிள்ளையின் வாழ்க்கையிலேயே இவர்கள் விளையாட தொடங்கி விட்டார்கள் அல்லவா? உனக்கு நான் இருக்கின்றேன், நான் உனக்காக வந்து நிற்பேன் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பனினுடைய ஆட்டத்தை அவர்கள் கண்ணார காண வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இனி உன் பக்கம் நெருங்கவே கூடாது என்கின்ற பயத்தினை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதுதான் இன்று இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நடத்த இருக்கின்ற மிக முக்கியமான விஷயமாகும். என் குழந்தை என்னவெல்லாம் செய்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? தெய்வத்திடமே வந்து வேண்டுதலையும் வைக்கின்றார்கள். இன்னும் சிலர் என்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையை அழிப்பதற்கு என் முன்னாலேயே வேண்டுதலை வைக்கின்றார்கள்.
தெய்வம் என்றால் இவர்களுக்கு வேடிக்கையாகிவிட்டது. தெய்வத்திடம் நாம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம், தெய்வம் நமக்கு செய்து கொடுக்கும் என்பது போன்ற ஒரு உணர்வு இவர்களுக்குள் வந்துவிட்டது. ஏனென்றால் இது நாள் வரையிலும் இவர்கள் தெய்வத்தை உணரவில்லை. தெய்வத்தை உணர்ந்த பிள்ளைகள் ஒரு பொழுதும் தெய்வத்தை கண்டால் எப்பொழுதும் சாதாரணமாக இருக்க மாட்டார்கள். பயபக்தியோடுதான் இவர்கள் வணங்குவார்கள். தெய்வம் நிச்சயமாக நமக்கான தண்டனைகளை கொடுக்கும். நம் முன்னால் தீங்கு செய்கின்றவர்கள் அதுவே நாமாக இருந்தால் கூட தெய்வம் எந்த பாரபட்சமும் காட்டாது என்பது தெரிந்த பிள்ளைகள் பயபக்தியோடு இருப்பார்கள். என் குழந்தை, நீ முதலில் உன்னை சுற்றி இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்த மனிதர்களை நினைத்து வருந்தாதே. இந்த அப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் மன்னிப்பையும் வழங்க மாட்டேன். யார் வாழ்க்கையையும் அவ்வளவு எளிதாக வாழவும் நான் விட்டுவிட மாட்டேன். உனக்கு காயங்களை கொடுத்துவிட்டு அந்த காயத்தினால் இவர்கள் சந்தோஷம் அடையலாம் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. கருப்பன் உன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்களை இனிமேல் நீ தெளிவாக காணப்போகின்றாய். சோதனைகளை கொடுத்தவர்களுக்கு நான் கொடுக்க போகின்ற வேதனை என்னவென்று நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இந்த அப்பனினுடைய ஆட்டத்தை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக காணத்தான் வேண்டும். என் குழந்தை, நீ மனதளவில் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுதெல்லாம் கருப்பா என்று நீ என்னை அழைத்த குரல் கேட்டு அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான ஆறுதலை எல்லாம் இந்த அப்பன் தந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உன்னை நான் கைவிடவும் மாட்டேன், கைவிட்டதும் இல்லை. இது நாள் வரையிலும் நீ படுகின்ற சோதனைகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்கள் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதானே உன்னுடைய மிகப்பெரிய வேதனையாக இருக்கின்றது. என் பிள்ளையே, எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருந்து விடலாம். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்காது என்பதுதான் உண்மை. அவர்கள் அனுபவிக்கின்ற சந்தோஷம் திடீரென்று தலைகீழாக மாறும். என் குழந்தை, உனக்காவது இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் வரும் என்று தெரிந்து அதை நீ அனுபவித்திருப்பாய். ஆனால் அவர்களுக்கு அப்படியல்ல. திடீரென்று ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்படும் பொழுது அதை நிச்சயமாக அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மனமுடைந்து நொந்து போவார்கள். நாம் இன்னொருவருக்கு செய்த பாவம் நம்மை எந்த அளவிற்கு விரட்டி அடிக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு அதன் பிறகு கண்ணீர் வடிப்பார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ காண வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றது. கருப்பன் யார் என்று நான் உனக்கு உணர்த்துகின்ற நேரம் வந்துவிட்டது.
என் பிள்ளை எல்லாவற்றையும் செய்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த கருப்பன் என்ன நினைப்பான் என்று அவர்கள் யோசிக்கவில்லை. நாம் செய்கின்ற தவறுகள் எல்லாம் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதனை இவர்கள் உணராமல் போனதுதான் இத்தனைக்கும் காரணமாகிவிட்டது. என் பிள்ளையே, வருந்தாதே. அப்பன் இவர்களின் ஆட்டத்தை ஒடுக்குகின்றேன். இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடிக்கின்றேன். உனக்கு செய்த அத்தனை விஷயங்களையும் அவர்களுக்கே திருப்பி அனுப்புகின்றேன். இப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் நடந்தால் அது என்னவாக இருக்கும் என்பதனை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் உன்னுடைய முயற்சிகளும் உழைப்பும் அங்கே அதிகமாக இருந்திருக்கின்றது. ஒன்றுமே சொல்லாமல் ஒன்றுமே செய்யாமல் ஓர் மூலையில் அமைதியாக இருந்துவிட்டு உண்மையாக உழைப்பவர்களையும் உண்மையாக முயற்சி செய்பவர்களையும் மனதளவில் காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கெல்லாம் எந்த நேரத்திலும் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தேவைக்கு ஏற்றார் போல ஒருவரை பயன்படுத்தி கொண்டு தேவை முடிந்தவுடன் கழற்றி விடுவது போலத்தான் இந்த மனிதர்கள் எல்லோரிடத்திலும் பழகி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையான மன நிறைவை ஒரு பொழுதும் கொடுத்து விடாது. தவறு செய்கின்றவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். என் பிள்ளை, நீதான் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும், நீ இந்த வாழ்க்கையில் எதை அடைய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் சரியான நேரத்தில் தண்டனை கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். மற்றவர்களின் மனதினை வேதனைப்பட வைப்பதும் மற்றவர்களை கண்ணீர் சிந்துகின்ற நிலைக்கு தள்ளிவிடுவதும் வாழ்க்கையை ஓர் மூலையில் போட்டு முடக்கிவிட நினைப்பதுமாக இருக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக எத்தனை காலம் நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும் என்று நீ நினைக்கின்றாய். விதி என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா, அது அவர்களை விடாமல் துரத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உன் கருப்பன் நான் செய்ய போகின்ற விஷயங்களை இனிமேல் இவர்கள் காணும் பொழுது இந்த கருப்பனின் காலடியில் முதலில் மண்டியிடுவார்கள். அதன் பின்னால் என் பிள்ளை உன்னுடைய காலடியில் வந்து மண்டியிடுவார்கள். கருப்பனை நிரூபிக்க வேண்டிய நேரம் இந்த நேரத்தில் என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் நீ பயந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நாம் இருந்தாலும் நமக்கு உறுதுணையாக இந்த கருப்பன் இருக்கிறான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்துவிட்ட உனக்கு இந்த விஷயம் ஒன்றும் அத்தனை பெரிதான விஷயங்கள் கிடையாது. இவர்களை சமாளிப்பது ஒன்றும் உனக்கு அத்தனை பெரிய விஷயங்கள் எல்லாம் இல்லை.
இது போன்ற மனிதர்கள் மனதிற்குள் நல்ல புத்தி இல்லாத மனிதர்கள் என்று இவர்களை எல்லாம் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிட உனக்கு கன நேரமாகிவிடுமா? அதை உடனடியாக நீ செய்துவிடு. நான் செய்ய போகின்ற செயலை சரியாக செய்கின்றேன், நீயும் அதில் சரியாக இருக்க வேண்டும். அவரவர்கள் செய்த வினைக்குத்தான் அவர்கள் அனுபவிக்கின்றார்களே தவிர வேறு எந்த விஷயங்களும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்கள் எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத நாட்களாக உன் வாழ்க்கையில் மாறும். உடனிருந்து கொண்டே உன் கண்ணீரை காண நினைப்பவர்கள் இனிமேல் அவர்கள் கண்ணீரை துடைக்க ஆறுதலை உன்னிடத்தில் தேடி வருவார்கள். இந்த நிலை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. கவலைப்படாதே, நீ எல்லாவற்றையும் நினைத்தது போல அடைந்து விடத்தான் போகின்றாய். இந்த கருப்பண்ண சாமியினுடைய ஆசீர்வாதம் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.